ஃபர்ஸ்ட் உங்களுடைய குருநாதர் என்ன சொன்னார் மூலிகைகளை எப்படி எடுக்க சொன்னாங்க? இல்லை எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
எல்லாம் பிரிச்சு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூப தீபம் கற்பூரம்லாம் காட்டிட்டு ஒரு பணம் பலி கொடுத்துட்டு அதுக்கு தேவையான மந்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இரும்பு படாம குச்சி வச்சு நோண்டி அந்த அந்த வடக்கு பக்கம் போற வேரை எடுத்து காப்பு கட்டி நம்ம உயிர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். வேற காப்பு எப்ப கட்ட சொன்னாங்க?
அதுல ஓரைகள்ல அந்த வெள்ளிக்கிழமை அந்த ஓரைகள் இருக்கும்.
அதை எப்படி பண்ண சொன்னாங்க எல்லாரும்?
எப்படி
இல்லை எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்க? அதுக்கடுத்தது காப்பு கட்டணும் சொல்லியிருக்காங்க, காப்பு கட்டணும் சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொன்னாங்க?
இல்ல, எந்த பர்பஸ்க்காக அந்த மூலிகைனமோ அது ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் அந்த மூலிகை கிட்ட சொல்லி கிளியர் பண்ணிட்டு மற்ற ப்ராசஸ் அதை அப்படியே கொண்டு வராங்க.
ம் ம் என்ன பண்ணுவீங்க?
அந்த இடத்த போய் சுத்தம் படுத்திட்டு நாளைக்கு எடுக்க போறோம்னா இன்னைக்கு சுத்தப்படுத்திட்டு அந்த ஓரையில வெள்ளிக்கிழமை போயிட்டு தூப தீபம் சுத்தம் பண்ணிடுவாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? சுத்தம் பண்ணுங்க.
சுத்தம் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு மறுநாள் வந்து காப்பு கட்டிட்டு அந்த மற்ற ஒர்க் பண்ணிட்டு எடுத்துருவாங்க.
அப்புறம் காப்பு கட்டி
காப்பு கட்டி எடுக்க வேண்டியதுதான்.
தெளிவா கேட்டுக்கங்க.
ம் சரிங்க.
ஃபர்ஸ்ட்
ம்
சாப நிவர்த்தி பண்ணணும்.
சரிங்க.
சாப நிவர்த்தி பண்ணிட்ட பிறகுதான் நீங்க வந்து இந்த காப்பே கட்டணும்.
ம் ம்
நீங்க போன உடனே போத காப்பு கட்டிடுவீங்க. சில பேர் தப்பு பண்ணிருப்பீங்க.
ஆமாம்.
நீங்க பார்த்த குருமான அதை பண்ணிருப்பாங்க. முதல்ல சாபம் போனா மட்டும்தான்
ஆ
இந்த காப்பு கட்டணும்.
சரிங்க.
காப்பு கட்டிட்ட பிறகு நீங்க தீப ரூபம் காட்டுங்க. பிறகு என்ன பண்றீங்கன்னா, இது நீங்க வந்து சுண்டி வரல் நகம் படாம இரும்பு படாம தெளிவா கேட்டுக்கங்க.
நகை ஆ
எதற்காக அனைத்து சித்தர்களும் சூரியன் வருவதற்கு முன்னாடி இருக்கு சொன்னாங்கன்னா, அப்பொழுது நம்ம நிழல் வராது.
ம்
தெளிவா கேட்டுக்கங்க.
ஆ சரி சரி சரி.
சூரியன் வரும் பொழுது உச்சி நேரத்தில் நிழல் வரும்.
ம்
அதுவே சூரியன் முளைக்கும் பொழுது நிழல் வரவே வராது. அந்த கான்செப்டை வச்சுதான் சித்தர்கள் சூரியன் வரும் பொழுது முன்னாடியே எடுக்க சொன்னாங்க.
ம்
நல்ல காரியத்துக்கு சூரியன் வரும் பொழுது எடுங்க, கெட்ட காரியத்துக்கு சூரியன் அமரும் பொழுது எடுங்க.
ம் ம்
இதான் விஷயம், வேற எதுவுமே தேவையில்லை.
சரி சரி.
ரெண்டாவது என்ன பண்றீங்கன்னா,
ம்
ஃபர்ஸ்ட் சாப நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தீப தூபம் காட்டணும். தீப தூபம் காட்டிட்ட பிறகு காப்பு கட்டிடுங்க.
ம்
காப்பு கட்டிட்டு பிறகு என்ன பண்றீங்கன்னா, உங்ககிட்ட காட்டுறேன்.
ம்
காப்பு கட்டிட்டீங்களா? அதுக்கப்புறம் பலி கொடுங்க.
ம்
பலி கொடுத்துட்ட பிறகு நீங்க எந்த ஒரு மந்திரத்துக்கு எந்த ஒரு தேவதைக்காக நீங்க எடுக்கிறீங்களோ அந்த தேவதை மந்திரம் சொல்லுங்க. இப்படி எடுத்துருங்க.
ம்
எடுத்துட்ட பிறகு தான் நீங்க உயிர் கொடுக்குற மந்திரமே சொல்லணும். ஏன்னா இந்த மூலிகை பூமியில இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்கும்.
உயிர் இருக்கும்.
நீங்க என்ன பண்றீங்க, எல்லாமே முதலே பண்ணிடுறீங்க.
ம்.
இதான் தாய், இதான் வேர் வச்சுங்களேன். இதான் வேர் வச்சுங்களேன். இது வேறு கொஞ்சமா கொஞ்சமா சிறிதளவு அந்த மஞ்சள் லைட்டா உடச்சி இது கூட வச்சு காயத்தை போட்டுருங்க.
ஆயிரம்.
அதே போல நீங்க 99% 100% வச்சுக்கோங்க, தாயத்தை போடவே கூடாது. ரட்சைன்னு சொல்லுவாங்க. இதுடைய இந்த வேர், இந்த வேராகப்பட்டது உடம்புல படணும்.
ம்.
உடம்புல பட்டாதான் இதோடைய தன்மை உங்களுக்கு வரும்.
சரிங்க.
புரியுதுங்களா? நீங்க தாயத்தை போட்டீங்கன்னா இது எப்படி இதோடைய தன்மை உங்க உடம்புல படும்? புரியுதுங்களா சொல்றது?
புரியுது புரியுது.
அதனாலதான் அந்த காலத்து ரட்சை கட்டு ரட்சை கட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லா மூலிகைகளையும் நீங்க வந்து உடம்புல படுற போலதான் நீங்க கட்டணுமே தவிர அப்பதான் வெகு என்ன சொல்றது, சீக்கிரமாக வெற்றி ஆகும். தாயத்தா இருந்தாலும் சரி, எந்திரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்திரம் கொடுக்குறீங்கன்னா நூலை மட்டும் சுத்தி அப்படியே கொடுத்துருங்க.
ம்.
3 நாள் இருந்தா போதும் உடம்புல. மீதி அவுத்து வச்சுட்டு சொல்லுங்க, உடம்புல காட்ட சொல்லுங்க, கையில காட்ட சொல்லுங்க. அந்த எந்திரம் உடம்புல படணும். தாயத்துல போட்டீங்கன்னா தாயத்துல உடம்பு, தாயத்தை மட்டும் தான் போடும், எந்திரம் போடும் உடம்புல பலிதம் ஆகாது.
பரவாயில்ல.
அதனாலதான் நம்ம செய்யற பூஜை ஒரு 30 நாளோ 40 நாளோ அப்படி கொஞ்சம் கொண்டு போயிடும், நேரம் அதிகமாயிடும். நீங்க வந்து நேரடியாக அது பட்டுச்சுன்னா உடனடியாக வெற்றி ஆயிடும்.
ம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?